Akio Morita தொழில்நுட்பத்தால் உலகை புரட்டிய பிதாமகர். இயற்பியல் பட்டதாரியான அக்கியோ மொறிட்டா Japan இன் சார்பாக உலகப்போர் சமயத்தில் கப்பற்படையில் பணியாற்றினார். பதினான்கு தலைமுறை அரிசியில் இருந்து மதுபானம் தயாரிக்கும் குடும்ப பிசினஸை வேண்டாம் என சொல்லிவிட்டு முன்னூற்றி எழுபத்தைந்து டாலரோடு வெளியே வந்தார். உலகப்போருக்கு பின் அணுகுண்டுகளை வாங்கி நைந்து போயிருந்த தேசத்தை தொழில்நுட்பத்தால் தலை நிமிர்த்த முடியும் என்று இவரும் இபுகா என்கிற இவரின் நண்பரும் நம்பினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டோக்கியோ டெலிகம்யூனிகேஷன்ஸ் இன்ஜினியரிங் கார்பரேஷனை தொடங்கினார்கள். முதலில் மிகப்பெரிய டேப் ரெக்கார்டரை உருவாக்க அது கவனம் பெறவில்லை. பார்த்தார் இவர். பெல் நிறுவனம் உருவாக்கியிருந்த டிரான்சிஸ்டரை உரிமம் பெற்று தங்களின் ரேடியோக்களில் இணைத்தார்கள். மாபெரும் வெற்றி பெற்றது. அது அளவில் சிறிதாக இருந்ததே அதன் வெற்றிக்கு முக்கிய காரணம். அதையே எட்டு இன்ச் டிவி, வீடியோ ரெக்கார்டர் என விரிவாக்கி கொண்டே போனார்கள். உலகம் முழுக்க மேட் இன் Japan என்கிற சொல்லுக்கு ஒரு தனி கௌரவத்தை தந்தது இவர் நிறுவனம். அமெரிக்காவை தொழில்நுட்பத்தால் முற்றுகையிட ஒரு கவர்ச்சிகரமான பெயரை யோசித்தார்கள். லத்தீனில் ஒலி என்பதற்கு சோனஸ் என்று பெயர். அமெரிக்காவில் Sony பாய்ஸ் என்பது பிரபலமான வாசகம். Sony என்று நிறுவனத்தின் பெயரை மாற்றினார்கள். Japan இன் பீச்சுகளில் பயணம் போகிற பொழுது மிகப்பெரிய ஸ்பீக்கர் கொண்டு போய் மக்கள் இசை கேட்பதை பார்த்தார். நடந்து கொண்டே கேட்கும் வாக்மேனை உலகத்திற்கு தந்தார். ஒரே ஆண்டில் ஒரு லட்சம் வாக்மேன்களை விற்காவிட்டால் தான் பதவி விலகுவதாக சொல்லி சாதித்தார். அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனார். ஆனாலும் ஜப்பானியர் என்கிற பெருமையை அவர் எப்பொழுதும் விடவில்லை. அமெரிக்காவை புரிந்து கொள்ளவே நான் அங்கே சென்றிருப்பதாக அவர் சொன்னார். எந்த அளவிற்கு Japan ஐ அவர் பெருமைப்படுத்தினார் என்றால், அமெரிக்காவின் மிகப்பெரிய பிராண்ட்களான கொக்கோ கோலா மற்றும் ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்களை விட மேலான இடத்தில் அவரின் மறைவின் பொழுது Sony அமெரிக்கர்களால் பார்க்கப்பட்டது. தன் இறுதிக்காலம் வரை ஒரு மாதத்திற்கு எத்தனை கூட்டங்கள் இருந்தாலும் பதினேழு நாட்கள் வேலை பார்ப்பதை தன் குறிக்கோளாக கொண்டிருந்தார். தவறுகள் செய்ய அஞ்சாதீர்கள், ஆனால் அதே தவறை திருப்பிச் செய்யாதீர்கள் என்கிற இவர்தான் ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு ரோல் மாடல். அவரின் ஒரு நூலின் தலைப்பு இப்படித்தான் இருக்கும்: முடியாது என்று சொல்லத் தெரியாத Japan. அப்படித்தான் அவர் ஒற்றை பிராண்டின் மூலம் நாட்டை தலை நிமிர்த்தினார்.